உனக்கு சமாதானத்தை கொடுக்க தான் விரும்புகிறார். கர்த்தர் உன் மத்தியில உலாவதான் விரும்புகிறார். உன்னை ஆசீர்வதிக்கத்தான் விரும்புகிறார். கர்த்தர் உன்னை கஷ்டப்படுத்த விரும்பவே இல்லை. ஏன்னு சொன்னா நம்ம கஷ்டத்தை எல்லாம் அவர் ஏற்றுக்கொண்டார். அதுல மாற்று கருத்து இல்லை. சரி பண்ணாத பட்சத்தில் நரகத்துக்கு தப்பு வைக்கும்படி கர்த்தர் சொல்றாரு, உன்னை நரகத்துக்கு தப்பு வைக்கிறதுக்கு வேற வழி இல்லை எனக்கு. யாருக்கிட்டையாவது என்ன செய்ய வேண்டியிருக்கு? பிடிச்சு கொடுக்க வேண்டியிருக்கு. இப்போ பிடிச்சி கொடுக்குறேன்னு ஆண்டவர் சொல்லலை, உனக்கு எச்சரிப்பு கொடுக்குறார். நமக்கு கொடுக்குறார் எச்சரிப்பு. We want to be ready. இப்போ சொல்கிறேன், நம்மக்கிட்ட நிறைய காரியங்கள் கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள் நிறைய நம்மக்கிட்ட இருக்குது. Nobody is perfect. ஆனால் கர்த்தர் என்ன எதிர்பார்க்குறாருன்னா, எனக்கு ஆண்டவர் சொல்லி கொடுத்த சொல்கிறேன், சவுல் இருதயத்துக்கும் தாவீது இருதயத்துக்கும் ஒன்று தான் இருந்துச்சு. என்னன்னா, உணர்த்தும் போது எனக்கு வேணான்னு இருதயத்தின் ஆழத்துலேருந்து உண்மையாக சொல்லணும். வாயில சொல்கிறது இல்லை. சில ஆட்கள் வாயில சொல்லுவான், அது இல்லை. அவருக்கு தெரியும் இவன் வாயிலன்னு சொல்கிறானா இருதயத்தின் ஆழத்தில். உன் இருதயத்திலிருந்தே அது வேணான்னு தோணணும். இல்லை ஆண்டவரே இது எனக்கு வேணாம், நீங்கள் உலாவுங்க. ஏன்னா கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் இசைவேது. அப்பனா கிறிஸ்து உங்ககிட்ட உலாவுறாருன்னா பேலியாளின் சுபாவம் உனக்குள்ள. பேலியாள்னா பிசாசு, பேலியாளின் மக்கள்னா பிசாசின் மக்கள்னு பைபிள் சொல்லுது. அப்போ ஒன்று அது இல்லை இது. ரெண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடக்க ஒரு நாளும் கர்த்தர் விரும்பவில்லை. இது அல்ல அது. You can decide, அவ்வளோதான். கர்த்தர் அதான் உனக்கு கொடுக்குறார்.